சரிக்கா போயிட்டு வரேங்க தம்பி காசு தரல தம்பி காசு குத்துட்டேன் தம்பி கொடுக்கவே இல்ல சாப்பிட்டு தானே இருந்தீங்க இப்பதான் அந்த பாசுலா போது அப்பதான் குத்துனேன் தம்பி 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 கத்தாதீங்க சரி போங்க இப்படி தாங்க இந்த நிறைய பேர் கஷ்டப்பட்டு நினைக்கிறவங்களோட மதிக்கலனாலும் அட்லீஸ்ட் இருக்கணும் நிறையவே நடக்குது இன்னைக்கு மதிக்களாலும் நம்ம ஒருத்தங்களை ஒருத்திரலாம் ஆனா என்னைக்காவது நம்ம ஒருத்தங்களை ஏமாத்தா நம்மளுக்கு மிஞ்சுவதும் ஏமாற்றம் தான் நிறைய பேர் மறந்துடுறாங்கன்னு நினைக்கிறேன் நீ என்ன விதைக்கிறாயோ அதையே அறுவடை செய்வார் இப்படி தாங்க நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிழையை நம்மளே திருத்திக்கணும்னு நினைக்கிறேன் நான் சொல்றதே சரிதானே